கிரேக்க நாட்டில் செல்வந்தனாக பிறந்து மிக மிக ஆடம்பரமான மாளிகையில் வாழ்ந்து இவ்வுலக இன்பங்களில் திளைத்து கொண்டிருந்த புனித அலெக்ஸ் இவ்வுலக செல்வங்கள் எல்லாம் ஒருபோதும் விண்ணகத்திற்கு செல்ல உதவாது என்பதை புரிந்து கொண்டு இயேசுவுக்காக தன் வீட்டின் வெளியே இருந்த பிச்சைக்காரர்களை அழைத்து விருந்தினர்களைப் போல அவர்களை கவனித்து தன் ஆடைகளையெல்லாம் கிழித்து தானும் ஒரு பிச்சைக்காரர் போன்ற தோற்றத்தில் பல இடங்களில் பிச்சை எடுத்து விண்ணக வாழ்வை சம்பாதித்து கொண்டார். இத்தகைய மாண்புமிக்க புனிதரான புனித அலெக்ஸ் எனப்படும் புனித அல்லேசியாருக்காக கட்டப்பட்ட இந்த அழகிய தேவாலயம் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் எனும் ஊரின் மிக அருகில் உள்ள கொட்டில்பாடு எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தை பற்றியும் இந்த புனிதரை பற்றியும் மேலும் தெரிந்து கொள்ள இந்த பிளே பட்டனில் இருக்கும் வீடியோவை கிளிக் செய்து பாருங்க. அந்த வீடியோ இந்த ஆலயத்திற்கு நேரடியாக சென்ற உணர்வை உங்களுக்கு தரும்.